Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு நுரையீரல் வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். நுரையீரல் வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருக்கோம். ஒரு முக்கால் கிலோவுக்கு பக்கமாக இருக்கும். இப்போ அதுக்கு தேவையானதை பார்த்துடலாம். பெரிய வெங்காயம் ரெண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வாசனைக்காக ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி இலை கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, தேங்காய் திருகி வச்சுருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து மசால் வந்து என்ன மசால்னால் கறி மசாலா பொடி ரெண்டு ஸ்பூனும், கொத்தமல்லி தூள் ரெண்டு ஸ்பூன், அது காரத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வானல் நல்லா ஹீட் ஆகிடுச்சி. கல்லெண்ணெய் சேர்த்தியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்திட்டு அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாயும் சேர்த்திட்டேன். சேர்த்திட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் வெங்காயம் வந்து சேர்த்தியாச்சு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தி நம்ம வந்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துனதும் அதனோட வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு ஒரே ஒரு தக்காளி வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த தக்காளியும் வந்து பார்த்திங்கன்னா இதிலே சேர்த்திடலாம். இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வந்து நல்லா சேர்ந்து நல்லா வதங்கி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிடணும். நல்லா வதங்கி வந்ததும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு நுரையீரல் வந்து சேர்த்திடலாம். இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தாங்க இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து நல்லா ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட. நுரையீரல் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் வந்து ஃபேட் ஐட்டம் எதுவுமே இருக்காது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து தேவையான அளவு மஞ்சத்தூள், உப்பு சேர்த்திட்டு கொஞ்சம் தண்ணி விடுற வரைக்கும் நல்லா வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்து வச்சுருந்த இந்த மசாலா ஐட்டம்லாம் வந்து சேர்த்திடலாம். ரொம்ப சிம்பிளான மசாலா ஐட்டம் தான். ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வெறும் கறி மசாலா பொடி, கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள் மட்டும்தான் நான் வந்து சேர்த்துறேன். இதுவே வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் உண்மையிலுமே சூப்பராக இருக்குங்க. இப்போது இது நல்லா வந்து இந்த மசாலாவை வந்து நல்லா பெரட்டி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வதங்க விட்டுறலாம். அந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். வந்ததும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கறி மூழ்கிற அளவுக்கு, இந்த நுரையீரல் மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி வந்து தாராளமாக சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு வச்சதும் நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து வரட்டும். நீங்கள் வேணும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே கொதித்து வந்த பிறகு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் நம்ம சேர்த்திடலாம். நல்லா வந்து தண்ணி வந்து சுண்டி வரணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் விட்ட பிறகு இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரேவி திக்காக இருக்குது. இன்னும் கூட வந்து பார்த்திங்கன்னா கிரேவி கொஞ்சம் திக்காகட்டும். நீங்கள் இதே இந்த அளவுக்கு வேணும் அப்படின்னாக்க இது மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சுட சுட சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.
இப்போ வந்து லைட்டாக வந்து நம்ம வந்து ஒரு மூடி தேங்காய் திருவி வச்சுருந்தோம், அதையும் சேர்த்திட்டு கொத்தமல்லி தலையும் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டோம்னா சூப்பராக ஆட்டு நுரையீரல் வறுவல் வந்து ரெடி ஆயிரும். இது வந்து சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கும் சரி, சுட சுட சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இது கூட கொஞ்சமாக ரசம் வச்சு சுட சுட சாதத்தோடு சாப்பிட்டோம்னா அப்படி ஒரு டேஸ்ட் இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் ஒரு முறை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல டேஸ்டியான ஒரு ரெசிபி, ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. Thank you friends.